Welcome back to our channel. இந்த விட நம்ம போகிறோம்னா இந்தியா விசஸ் பாகிஸ்தான் ஒரு சேலஞ்சோட இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா நம்ம ஆட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான சேலஞ்சுன்னு சொல்ல முடியுமான்னு தெரில, ஆனால் ஒரு நல்ல டஃப்பான சேலஞ்சு தான். இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் பாருங்கள், ஒன் டு ஃபார்ட்டி நான் பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு லாஃப்ட் பட்டன் யூஸ் பண்ணக்கூடாது. முதல் ஓவர் வந்து பதினாலு ஓவர் வரைக்கும் நோ ரன் பட்டன் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணக்கூடாது. அண்ட் பதினாலு ஓவர்லேருந்து இருபதாவது ஓவர் வரைக்கும் நான் லாஃப்ட் பட்டன் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மேட்ச் ஃபுல்லாகவே நான் ரன் ஓடக்கூடாது, ஓகேவா? இதுதான் இந்த கேமோட ரூல்ஸ். வேற மாதிரி இருக்க போது இந்த ரூல்ஸ்லாம் வச்சு விளையாடும் போது சும்மா நல்லா டஃப்பாக கொண்டு போக போகிறேன்னு நினைக்கிறேன் இந்த மேட்சை. அண்ட் கடைசியில் எப்படி ஆக போகுதோ பார்க்கலாம். Okay, let's for the toss. Toss time. எந்த டீம் டாஸை வின் பண்ண போகிறது? டேல்ஸ் கேட்டிருக்காங்க இந்தியா. யார் ஜெயிக்க போகிறான்னு பார்க்கலாம் வாங்க. அண்ட் என்ன நடக்க போகுது? இந்தியா ஜெயிச்சிருக்கு, டாஸை வின் பண்ணி பால் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கு. அண்ட் ஆட்டோ கேம் கொடுத்துருக்கலாம் எப்பவும் போல். அண்ட் நமக்கு பார்த்தீங்கன்னா opening batsman Yashasvi Jaiswal and Rohit Sharma இருக்காங்க. முதல் பந்தே ஒரு நல்ல ஒரு பிக்கப் ஷாட், பவுண்டரி போயிருக்க இந்த பந்து. நல்ல ஒரு தொடர்க்கும் ரோஹித் சர்மாட்ட இருந்து. அண்ட் நெக்ஸ்ட் பால் நல்ல ஒரு குட்ல போட்டிருக்கு பேட்ல, ஜெய்ஸ்வால் பேட்ல பவுண்டரி நண்பர்களே ஜெய்ஸ்வாலுக்கு. அண்ட் திருப்பி அதே ஷாட் திருப்பி கையில போய் வந்திருக்கு. ஜெய்ஸ்வால் கான் ஃபார் ஃபோர். என்ன நடக்கு? ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் விக்கெட் போயிருக்கு. ஜெய்ஸ்வால் கான் ஃபார் ஃபோர். என்ன நடக்க போகுதோ பார்க்கலாம் இந்த மேட்ச்ல, ஏதாவது ட்விஸ்ட் இருக்கான்னு. அண்ட் விராட் கோலி வந்த உடனே ஒரு நல்ல ஒரு கேப் பிக்கிங் ஷாட், பவுண்டரி போயிருக்கு இந்த பந்து. நல்ல ஒரு பேட்டிங். திருப்பி ரோஹித் சர்மா பேட்ல இருந்து ஒரு நல்ல மீட், நல்ல கேப்ல போயிருக்கு, பவுண்டரி நண்பர்களே. அண்ட் திருப்பி ரோஹித் சர்மா பேட்ல இருந்து அதே திசையில திருப்பி ஒரு பவுண்டரி, ஸ்லோவாக போயிருக்கு, ஆனால் பவுண்டரி போயிருக்கு. அண்ட் திருப்பியும் அதே திசையில this time perfect boundary guys. Rohit Sharma back to back boundaries அடி. அண்ட் பந்தை உள்ளே போட்டிருக்காங்க. ஐயோ, அந்த சைடு ஷாட் அடிச்சிருக்க கூடாது. போல்டு. ரோஹித் சர்மா போல்ட் ஆயிருக்காரு. பதினாறு ரனுக்கு உள்ளே போகிறாரு. என்ன நடக்க போகுது இந்த மேட்ச்சில்? அண்ட் விராட் கோலியோட திருப்பி ஒரு நல்ல ஒரு கவர் டிரைவ், பவுண்டரியை நோக்கி போயிருக்கு அந்த பந்து. திருப்பி விராட் கோலி இருந்து ஒரு நல்ல கனெக்ஷன், பவுண்டரியை நோக்கி போயிருக்கு கேப்பில், நல்ல ஒரு ஷாட். அண்ட் மீண்டும் ஒரு முறை விராட் கோலி பேட்லேருந்து ஒரு பவுண்டரிங்க. விராட் கோலி ஸ்டீல் பண்ணிட்டு இருக்காரு இந்த மேட்சை. அண்ட் திருப்பியும் ஏன் ஒரு முறையும் விராட் கோலி பேட்லேருந்து ஒரு பவுண்டரி, ஸ்லோவாகவே இருக்குனாலும் ஒரு பவுண்டரி கிடச்சிருக்கு. அண்ட் ஃபோர்டீன் ஓவர்ஸ் அண்ட் இதுக்கடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா லாஃப்ட் யூஸ் பண்ணலாம். ஸோ எனக்கு கிளிப்பு பார்த்தீங்கன்னா டெல்டா ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு விக்கெட் போனது எப்படின்னு தெரில. அண்ட் முதல்ல ஒரு விக்கெட்டும் போயிட்டு Hardik Pandya gone for four, sorry seven. Hardik Pandya ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு உள்ளே போகிறாரு. அண்ட் இறங்கி வந்து விட்டுருக்காரு பவுண்டரி கைஸ். அண்ட் இந்த சைடில் மடக்கி தட்டியிருக்காரு boundary guys. Jadeja back to back boundaries அடிச்சிருக்காரு.
அண்டு குட்டில் போட்டிருக்கு, திருப்பியும் ஒரு பவுண்ட்ரி, நல்ல ஒரு ஷாட். ஜடேஜா திரும்பி அடிச்சிருக்காரு. லேட் டூ டூ லேட், கையில் போகல, பவுண்ட்ரிக்கு போயிருக்கு. சூப்பர். அண்ட் சிவம் துபே பேட்ல இருந்து நல்ல ஒரு கனெக்ஷன், சிக்ஸர் போயிருக்கு. சிவம் துபே ஒரு சிக்ஸர் அடிச்சிருக்காரு, வேற லெவல். அண்ட் ஜடேஜா பின்னாடி ஒரு மடக்கி தட்டு அடிச்சிருக்காரு, பவுண்ட்ரி கைஸ் ஜடேஜாவுக்கு. அண்ட் ஸ்டேட்டில் ஒரு குட் ஷாட், பவுண்ட்ரி போயிருக்கு, நல்ல ஒரு ஷாட். என்னாச்சு? ஜடேஜா கோன் இறங்கி வந்தார், ஸ்டம்பிட் ஆயிட்டார் கைஸ். தேர்ட் அம்பையர் ரிவ்யூ பார்க்கலாம் என்ன நடக்கு, தேர்ட் அம்பையர் என்ன சொல்ல போறாரு என்று. தேர்ட் அம்பையர் அவுட்டு கொடுத்துருக்காரு. ஜடேஜா டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே போறாரு நண்பர்களே, என்ன நடக்குதுன்னே தெரியல. அண்ட் சகேல் வந்த உடனே ஸ்டேட்டில் கொடுத்துருக்காரு, ரொம்ப வெயிட், கையில் போய் உட்காந்துருக்கு. சஹேல் கான் ஃபார் டக். என்ன கைஸ், வந்த உடனே போயிட்டாரு. அண்ட் எனக்கு அடுத்து சுபம் தூபே கையில் தான் மேட்சே இருக்குது. கேப்பில் தட்டி விட்டுருக்காரு, பவுண்ட்ரி கைஸ் சுபம் தூபே பேட்லேருந்து. அண்ட் நல்ல ஒரு கனெக்ஷன், பவுண்ட்ரி போயிருக்கு இந்த பந்தும். அண்ட் விலகிட்டு அண்ட் விலகிட்டு ஒன்று கொடுத்துருக்காரு, பர்ஃபெக்டில் கனெக்ட் ஆகி சிக்ஸர் போயிருக்கு, வேற லெவலில் ஒரு ஷாட். அண்ட் குட்டில் பட்டிருக்கா, பவுண்ட்ரி போயிருக்கு, குட்டில் பட்டு நல்ல ஒரு ஷாட். அண்ட் பின்னாடி தட்டியிருக்காரு, கேட்ச் நேராக போயிருக்கு. Shivam Dube gone for thirty one. நல்லா மேட்ச் போயிட்டு இருந்தது, ஆனால் சிவம் துபே அவுட் ஆயிருக்காரு. இந்த இடத்துல சிங் வந்திருக்காரு. அண்டு அண்ட் இந்த இடத்துல சிங்கும் விக்கெட்டை கொடுத்துருக்காரு, கையில் கொடுத்துருக்காரு. அவ்வளோதான், மேட்ச் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போய்கிட்டு இருக்கு. அண்ட் பும்ரா கையில் தான் இருக்குது. பர்ஃபெக்டான ஒரு கனெக்ஷன் பும்ரா பேட்லேருந்து சிக்ஸர் போயிருக்கு இந்த பந்து, நல்ல ஒரு ஷாட். இன்னும் தேர்ட்டி ரன்ஸ் தேவை. அண்ட் குட்ல பட்டிருக்கு, கேப்பில் போயிருக்கு, பவுண்ட்ரி கைஸ் ஒரு வழியா. அண்ட் இறங்கி வந்திருக்காரு. ஆடா பாவி, எதுக்குடா இறங்குன? Match over guys. Bumrah run out ஆகிருக்காரு இந்த இடத்துல. ஸோ மேட்ச் போயிருச்சு. தேர்ட் அம்பையர் ரிவ்யூ பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு. அம்பையர் என்ன கொடுக்க போகிறாரு? கன்ஃபார்ம் அவுட்டு தான், இது வந்து எனக்கே தெரியுது. அண்ட் அவுட் கொடுத்துருக்காரு umpire. So man of the match எவனோ ஒருத்தன் வாங்கியிருக்கான். நம்ம பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறு ரன் வித்தியாசத்தில் தோ சாரி நம்ம டுவெண்ட்டி டூ ரன்ஸ் வித்தியாசத்தில் தோற்றுருக்கோம். பட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Challenge loss.